நிகர பூஜ்ய உமிழ்வு தொலைநோக்கு பார்வைக்கு உத்வேகம் அளிக்கும் இந்தியாவின் நிலையான கண்டுபிடிப்புகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். பசுமை ஹைட்ரஜன் ஆலையை நிறுவியிருப்பது குறித்து கண்ட்லாவின் தீன் தயாள் துறைமுக ஆணையம் வெளியிட்ட சமூக வலைதள பதிவிற்கு பதிலளிக்கும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இது ஒரு பாராட்டத்தக்க முயற்சி என்று அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். நிலைத்தன்மையை மேம்படுத்துவதற்கும் நிகர பூஜ்ய தொலைநோக்கு பார்வையை அடைவதற்கும் இந்த முயற்சி உத்வேகம் அளிக்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்ட ராணுவ வீரர்கள் இளம் தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அவர், ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக மக்கள் அனைவரும் கூடியிருப்பதாக குறிப்பிட்டார். இருபத்தி இரண்டு நிமிடங்களில் தீவிரவாத செயல்களை முறியடித்த இந்திய ராணுவ வீரர்கள் நாட்டின் பாதுகாப்புக்காக உழைக்கும் தியாகிகள் என அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய நாடு பாரம்பரிய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்துடன் இணைந்த ஒரு பண்பட்ட பாரதம் என்று கூறிய வெங்கையா நாயுடு, எனினும் நாட்டிற்கு ஆபத்து ஏற்பட்டால் எந்த விலை கொடுத்தாவது முறியடிக்கும் சக்தி கொண்டது என்றும் கூறினார். எந்த ஒரு நாட்டின் மீதும் இந்தியா படையெடுத்தது இல்லை என்றும், ஆனால் எதிர்வரும் ஆபத்துகளை துணிவுடன் சந்தித்து வெற்றி கண்டதாகவும் அவர் தெரிவித்தார். ஆந்திர பிரதேச மாநிலம் பாபட்லா மாவட்டத்தின் பல்லிகுரவா பகுதியில் கிரானைட் குவாரியில் பாறைகள் இடிந்து விழுந்ததில் ஆறு தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் பதினாறு பேர் படுகாயமடைந்தனர். இறந்தவர்கள் ஒடிசாவை சேர்ந்த தொழிலாளர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. விபத்து குறித்து தகவல் கிடைத்தவுடன் காவல்துறையினர் மற்றும் மீட்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். இடிபாடுகளில் சிக்கி காயமடைந்த தொழிலாளர்கள் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்களில் பலரின் நிலை மோசமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. வெற்று விளம்பரம், வாரிசு அரசியல் காரணமாக தமிழக மக்கள் திமுக அரசை விரும்பவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் அவர் ராதாபுரம் பகுதியில் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக அரசு வெற்று விளம்பரம், ஊழல், வாரிசு அரசியல் ஆகியவற்றால் மட்டுமே நிரம்பியிருப்பதாக குறிப்பிட்டார். இதன் காரணமாக திமுக அரசை தமிழக மக்கள் சிறிதும் விரும்பவில்லை என்று கூறிய அவர், தமிழக மக்கள் விரும்பும் அமைதி, வளம், வளர்ச்சி சார்ந்த நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்தில் நீர்வளம் காப்போம் என்ற பிரச்சாரத்தை மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடங்கியுள்ளார். ஈரோடு மாவட்டம் பவானியில் பவானி, காவிரி, அமுத நதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் பவானி கூடுதுறையில் நீர் மேலாண்மையை வலியுறுத்தி காவிரி அன்னையை போற்றும் வகையில் அவர் ஆராதனை செய்தார். மேலும் சங்கமேஸ்வரர் உடனுறை வேதநாயகி அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்த நயினார் நாகேந்திரன் சுவாமி தரிசனம் செய்தார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு தேர்தலுக்காக பொங்கல் பரிசு பொருள் வழங்க முயற்சிப்பார்கள் என்றார். தமிழகத்தில் ஆணவ படுகொலைகளை தடுக்காத திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது ஆணவ கொலைகள் அதிகரித்து வருவதாக விமர்சனம் செய்தார். எனினும் திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் சாதித்து வருவதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டினார். வேளாண் சட்டங்கள் தொடர்பாக அருண்ஜேட்லி தன்னை மிரட்டியதாக ராகுல் காந்தி தெரிவித்த கருத்துக்கு அவர் கண்டனம் தெரிவித்தார். அருண்ஜேட்லி அப்படி யாரையும் மிரட்ட மாட்டார் என்றும் இது ராகுல் காந்தியின் மிகப்பெரிய பொய் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டார். பாலஸ்தீனத்தின் காசா மக்களுக்கு ஆதரவாக ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் இன்று மாபெரும் பேரணி நடைபெற்றது. இஸ்ரேலின் கடும் நடவடிக்கை காரணமாக காசாவில் பட்டினி சாவுகள் அதிகரித்து வருகின்றன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உலகின் பல நாடுகளில் கண்டன பேரணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் இன்று பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. இதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று காசா மக்களுக்கு ஆதரவாக முழக்கங்களை எழுப்பினர். சிட்னி மேயர் குளோவர் மூர் உள்ளிட்டோரும் இந்த பேரணியில் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று மெல்பர்னில் நடைபெற்ற மற்றொரு பேரணியில் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.